அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதான ஞானசேகரன் போனை பார்த்த போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பா சென்னை போலீசார் தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. சென்னை போலீசார் கொடுத்த விளக்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவி பாதிப்பிற்குள்ளாகி இருக்கிறார். இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர் எழுத்துப்பூர்வ புகார் கொடுத்துள்ள நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் தனது காதலனுடன் இருந்தபோது அண்ணா பல்கலைக்கழக நெடுஞ்சாலை ஆய்வகத்தின் பின்புறம் ஒரு ஆண் தனது காதலனையும் தன்னையும் திடீரென தாக்கியதாக குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் பயந்து போன காதலன் அங்கிருந்து தப்பியோடியிருக்கிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த நபர் அந்த மாணவியை தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு மிரட்டியிருக்கிறார். அந்த மாணவி முடியாது என்று அழுதிருக்கிறார். தனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருப்பதாக அந்த பெண் கூறிய போதும் அவருடன் வேறு வழியாக உடலுறவு கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் பாதுகாப்பு குழுவால் அவரது குறைகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனால் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் கைதான ஞானசேகரன் போனில் பெண்கள் பலரையும் துன்புறுத்தும் வீடியோக்கள், உடலுறவு வீடியோக்கள் இருந்துள்ளன. பெண்களை மிரட்டி, குறிப்பாக இரவு நேரத்தில் பிரியாணி கடையை மூடிவிட்டு செல்லும் நேரத்தில் மிரட்டி இதே போல செய்யக்கூடிய வழக்கத்தை அவர் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார். இதன் வீடியோ காட்சிகளும் அதில் இருக்கிறது. முன்னதாக அண்ணா யூனிவர்சிட்டியில் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரியாணி கடைக்காரர் ஞானசேகரன் குறித்து போலீசார் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில், அண்ணா யூனிவர்சிட்டியில் கிண்டி பொறியியல் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டதாக பெறப்பட்ட புகார் தொடர்பாக கிண்டி பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தன்னுடைய ஆண் நண்பருடன் கல்லூரி வளாகத்தில் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இரவு சுமார் எட்டு மணி அளவில் தனியாக ஒரு கட்டிடத்திற்கு பின்னால் பேசிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அவர்களை அச்சுறுத்தியதாகவும் அதே நபர் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாகவும் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் ஏ டபிள்யூ பி எஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. காவல் அதிகாரிகள் பல்கலைக்கழக உள் புகார் குழுவின் ஒத்துழைப்புடன் விசாரணை செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக குற்றவாளியை கைது செய்வதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூரைச் சேர்ந்த ஞானசேகரன் முப்பத்தி ஏழு வயதானவர்தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்டார் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக குற்றவாளியும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதேனும் குற்றச்செய்கையில் ஈடுபட்டிருக்கிறாரா என்ற கோணத்திலும் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு பாதுகாப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை காவல்துறை அதிகாரிகளும் பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரிகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து மாணவ மாணவியர்களின் பாதுகாப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.